ஆஹ் பொதுவாகவே சங்க இலக்கியங்களை பற்றி பேசும்போது தலைவன், தலைவி, தோழி இவர்களுடைய செய்திகளை சொல்லாமல் நாம் எதுவும் சொல்ல முடியாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த கலித்தொகையில் நாற்பத்தி மூணாவது பாடல் ஆஹ் ஒரு காதலை எவ்வளவு நயத்தோடு பேசக்கூடிய காத பாடலாக அமைந்துள்ளது. தலைவியும் தலைவனும் ஏற்கனவே காதல் வயப்பட்டனர். தலைவன் திருமணத்திற்காக பொருளீட்டவோ அல்லது வேறு காரணங்களுக்காக வெளியூர் செல்கிறான். திருமண காலம் தள்ளி போவதிருப்பதால் தலைவி மிகுந்த வருத்தத்தில் இருக்கிறாள். தலைவனின் நினைவால் வாடும் தலைவியை தேற்றும் வகையில் மறைமுகமாக தலைவனிடம் அவள் நிலையை உணர்த்தும் வகையில் தோழியும் தலைவியும் வல்லைப்பாட்டு பாடுகின்றனர். அப்படி அவ்வாறு பாடும்போது தலைவியுடைய ஆஹ் சூழல், அவருடைய மன போக்கு, அவ மன சோர்வு, அவள் உள்ளார்ந்து யோசிக்க கூடிய சிந்திக்கக்கூடிய சில நிகழ்வுகளை தோழி நயமாக எடுத்து சொல்வார். அந்த வல்லைப்பாட்டு பாடும்போது, ஒருவர் வேங்கை புலியால் கொல்லப்பட்ட யானையின் தந்தத்தை உலக்கையாக கொள்வோம், மற்றொருவர் வண்டுகள் மொய்க்கும் சந்தன மரத்தாலான உலக்கை எடுத்துக்கொள்வோம், அதை கொண்டு ஐவன வெண்ணெல்லை உரலில் இட்டு இடிப்போம், அப்போது வேங்கை படியும் மலைகளுக்கு உரிய நம் தலைவனின் சிறப்புகளை பாடுவோம் என்று சொல்வார். அப்படி சொல்லும் போது இதற்கு தலைவி பதிலளிக்கிறார். அவர்கள் பாடும்போது தலைவன் நினைத்து அவனுடன் இருந்த இன்பமான தருணங்களை எண்ணி தலைவியின் மேனி முழுவதும் பரவி இருந்த வருத்தத்தினால் ஏற்பட்ட பசலை நிறம் மறைந்து மகிழ்ச்சியாக பொழிகிறது. பொதுவாகவே தலைவிக்கு வந்து என்ன ஆகும்னா, தலைவனுடைய அந்த பிரிவு துயரம் துயரம் அதிகமாக அதிகமாக உடம்பு முழுக்க அந்த பசலை நோய் வந்த மாதிரி இருப்பான். பசலை நோய்ங்கிறது இப்ப நம்ம ஒரு யாராவது ஒரு சூழல்ல ஒரு போன் பண்ணணும் எடுக்கலைன்னா உடனே ஏன் பைத்தியமாட்டம் இருக்கிற அப்படிங்க. வைரமுத்து அப்படிதான் ஒரு இடத்துல பேசும்போது சொல்லுவார், இந்த பைத்தியம் ஆவதில் அப்படிங்கிறத அரியுமதி கவிதையில சொல்லுவாரு. எல்லோரும் என்னை பைத்தியக்காரன் என்கிறார்கள், உண்மைதான், பைத்தியமாகாமல் பின் எப்படி காதலிக்கிறது அப்படிங்கிற ஒரு கவிதையில அவரு சொல்லியிருப்பார். இப்படி இப்பாடல் தலைவியின் காதல் வேதனையை தலைவனுடன் இணைந்த போது அவளுக்கு ஏற்படும் மகிழ்ச்சியை அழகாக சித்தரிக்கிறது. அவ பாத்தீங்கன்னா இந்த தலைவி வந்து தலைவனை காணா இருக்கிற ஒரு சூழல், அவன் வரும்போது இருக்கக்கூடிய அவருடைய அந்த முக சந்தோஷத்தை அப்படியே சொல்லுவான். இயற்கை வர்ண யானையின் தந்தம், சந்தன மரம், ஐவன நெல் மலைகள் மூலம் தலைவனின் மலைநாட்டில் வளமையை புலவர் கபிலர் அவ்வாறு எடுத்து உரைப்பதை பார்க்கலாம். வேங்கை தொலைத்த வெறிபொறி வாரணத்து ஏந்து மறுப்பின் இன வண்டு இமிர் ஊதும் சாந்த மரத்தின் இயன்ற உலக்கையால் ஐவன வெண்நெல் உரை அரை உரலுள் பெய்து இருவாம் யானை ஐயனை ஏத்தும் போல அணி பெற்ற மையிடு என்று சொல்வார். வேங்கை தொலைத்த அந்த வேங்கையுடைய அந்த யானையுடைய தந்தத்தையும் சந்தனத்தையும் வந்து சந்தன மரத்தையும் உலக்கையாக கொள்ளக்கூடியது. இப்பாடல் மூலமாக தலைவன் வாழும் மலைநாட்டின் வளமையை இப்பாடல் வர்ணிக்கிறது. யானைகள் வேங்கை மரங்களை முறிக்கும் அளவுக்கு வலிமையானவை. அந்த யானையின் தந்தம் உலக்கையாக பயன்படுத்தப்படுகிறது. வண்டுகள் மொய்க்கும் சந்தன மரம் மற்றொரு உலக்கை ஐவன நெல் உரலில் இடப்படுகிறது. அது அந்த நிலத்தின் செழுமையை காட்டுகிறது என்று சொல்லுவாங்க. இந்த மறைமுகமாக சில செய்திகளை சொல்லும்போது பாங்க, தோழியும் தலைவியும் உரலில் நெல் குத்தும் போது முருகனை பாடுவோம் என்று வெளிப்படையாக சொல்கிறார்கள். ஆனால் அவர்கள் உள்ளத்தில் நினைப்பது முருகன் போன்ற வீரமும் அழகும் கொண்ட தன் தலைவனே என்பதை சங்க இலக்கியத்துல சொல்லப்படுகிறது. தலைவனை நினைத்து பாடும்போது அவனுடைய அழகிய மலை நாட்டையும் அவனுடைய சிறப்புகளையும் எண்ணி தலைவன் பிரிவு துயர் நீங்கி அவளுடைய வாடிய மேனி மறைந்து மகிழ்ச்சியாக பொழிகிறது. அப்படி பொழியப்பட்ட அந்த சூழலை தலைவி தோழி உணர்றா, முகத்துல வந்து சந்தோஷம் தெரியுது. அப்படின்னு என்னன்னா தலைவன் விரைவாக வருவதாக தலைவிக்கு ஏதோ ஒரு வகையில ஒரு செய்தி வந்திருக்கிறது. தலைவியின் அக உணர்வுகளை வெளிப்படுத்த கபிலர் பயன்படுத்திய ஒரு சிறந்த உத்தியாகும். தலைவனின் பெருமைகளை பாடுவதன் மூலம் தலைவி தன் காதலை வெளிப்படுத்துவதாக பிரிவு துன்பத்தில் இருந்து மீளவும் வழிவகை செய்யப்படுகிறது. அந்தி கருக்களில் மேக கூட்டங்கள் முத்தமிடும் உயர்ந்த மலை சிகரங்களின் அடிவாரத்தில் தலைவியின் உள்ளம் தலைவனுக்காக ஏங்கி கிடந்தது. அவளுடைய பிரிவு துயரத்தின் நிழல் மலை முகடுகளின் மீது தவழும் பனி போல படர்ந்து அந்த பனி காணாமல் போகிறது. அவளை தேற்றும் தோழி அவளுடைய கைகளை பற்றி நாங்கள் வா, நம் மனம் பாரத்தை குறைப்போம் என்று அழைக்கிறாள். அவர்கள் கண் முன்னே விரிகிறது ஒரு வனம் வனப்பு மிகுந்த காட்சி. வேணு வேங்கை மரங்களை சாய்க்கும் வலிமை வாய்ந்த யானையின் வெண்மையான தந்தங்கள், தேன் அடை சுமந்து வண்டுகள் ரிங்காரமிடும் சந்தன மரக்கட்டைகள். இவை வெறும் மரங்கள் தந்தங்கள் அல்ல, தலைவனின் வீரத்தையும் சின்னங்கள் இந்த வீர தந்தங்களை உலக்கையாகவும் நறுமணம் வீசும் சந்தன மரங்களை மற்றொரு உலக்கையாகவும் எடுத்துக்கொள்வோம். உறுதியான பர பாறையை நமக்கு உரல், அதில் மலையில் விளையும் வெண்மையான ஐவன நெல்லை இட்டு இடிப்போம் வா என்கிறாள் தோழி. அவர்கள் உரல் இடிக்க தொடங்குகிறார்கள். அந்த ஓசை மலை எங்கும் எங்கும் எதிரொலிக்கிறது. ஆனால் அவர்கள் பாடும் பாடல் முருகனை பற்றியது அல்ல, உள்ளத்தின் ஓசை என்று சொல்லப்படுகிறது. கற்றறிந்தார் ஏத்தும் கலித்தொகையில் உரலில் குத்தி நெல்லை சிதறி உள்ளம் பாடும் முருகன் பாட்டு அதுவோ கபிலர் தந்த குறிஞ்சிக்களி. காடு கருகும் மாலை நிலம் காதல் பிரிவின் கனல் வீசும் இடம். மால் பாலை வாடிய பெருங்கவிக்கோவின் வரிகளில் பிரிவின் வலி நெஞ்சை அறுக்கும் ஈட்டி போல குத்துவதாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்படி பல இடங்களில் தன்னுடைய நிகழ்வுகளை யதார்த்தமாக எடுத்து சொல்லப்படுகிறது. நான் சில சில சின்ன விஷயங்களை, சின்ன செய்திகளை ஒரு தலைவன், தலைவி, தோழி இவர்கள் மூன்று உள்ளங்களுக்குள்ளும் நடக்கும் சிறந்த நிகழ்வுகளை காதல் காட்சிகளாக இன்னும் சங்க இலக்கியங்களில் சொல்லப்படுகின்ற காட்சிகள் இன்று நடக்கக்கூடிய நிகழ்வுகளாகவே நாம் பார்ப்பதை பார்க்கும்போது இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் இந்த சங்க இலக்கியங்கள் நல்ல செய்திகளையும் நல்ல நிகழ்வுகளையும் இந்த மக்களுக்கு தந்து உதவும் என்ற நல்ல வாய்ப்பை சொல்லி, ஒவ்வொரு முறையும் உன்னை சந்திக்கும் போதெல்லாம், ஒவ்வொரு முறையும் என்னை சந்திக்கும் போதெல்லாம் என்னை நினைத்தாயா நினைத்தாயா என்கிறாய். உன்னை மறந்தால்தானே நான் நினைப்பதற்கு. நன்றி, வணக்கம். சங்க இலக்கியத்தில் காதல் பற்றி ஒரு அருமையான பாடலை உங்களுக்கு சொல்கின்றோம். சங்க இலக்கியங்கள் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றினால் கூட இன்று வரையிலும் அது காதலையும் வாழ்வியலையும் வாழ்க்கை சூழலையும் தலைவன் தலைவி உளவியலையும் சொல்லிக் கொண்டிருக்கிறது. நிலத்தின் தன்மைகளை கொண்டு அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை இடத்தை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று ஐவகை நிலங்களாக வகுத்து வாழ்ந்தனர். நிலத்தின் தன்மைகள், அவற்றின் மேலான தொழில், அவற்றின் மூலம் உண்டாகும் இயல்பு என்பன இந்த பாடல் மூலம் நாம் பார்க்க முடிகிறது. பொதுவாகவே சங்க இலக்கியங்கள்ல சொல்லக்கூடிய காதலை பற்றி மிக அழகாக ஆஹ் பேசிக்கொண்டு வருகிறோம். இன்றைய சங்க இலக்கிய பாடலில் வேரல் வேலி வேர் கோட்ட பலவின் சாரல் நாட செவ்விய ஆகுமதி யார் அஃது அருந்தினரோ சாரல் சிறுகோட்டு பெரும்பலம் தூங்கிய அங்கு இவள் உயிர்த்தவன் செய்த காமமோ பெரிதோ என்று சொல்லக்கூடிய அந்த பாடல். சிறிய ஒரு சிறிய கிளையில் பாரம் தாங்காமல் தொங்கும் பெரிய பலாப்பழம் போல காதல் வயப்பட்டு நிற்கும் இவளது காதல் மிக பெரியது.
ஆனால் அதை தாங்கும் அளவு அவள் உயிர் பெரிதாக தெரியவில்லை. அது மிகச் சிறிய சிறியது. இந்த வேதனையினை வீரக தாபத்தையும் யாருதான் அறிவார்களோ? வேர்பலாக்களுக்கு மூங்கில் வேலியிட்டு பாதுகாக்கும் மலைநாட்டின் தலைவனே என்ன விழிக்கின்றது இந்த பாடல். இது கொஞ்சம் கடும் நிகழ்வாக சொல்லப்பட்டால் கூட ஒரு பெண் பெண்ணின் உச்சகட்ட விறகாக உணர்வு நீண்ட நாள் பிரிவின் ஏக்கத்தையும் பாலை நிலத்து பெண் ஒருவர் வீரையாக உச்சத்தையும் பிரிவதாக சொல்லி சொல்லக்கூடிய பாடல். கன்றும் உண்ணாது காலத்தின் களத்தினிலும் படாது நல்லான் தீம்பால் நிலத்தில் அக்க அங்கு எனக்கு ஆகாது எனக்கும் உதவாது பசலை உனியீர் வேண்டும் இதழை அல்குல் என் மாமை கவியேன் என்று சொல்லக்கூடிய பாட்டு. கன்றும் குடிக்காமல் பாத்திரத்தினும் கறக்காமல் நிலத்தில் வீணாக வழிந்து போகும் பசுவின் பாலை போல எனக்கும் உதவாமல் என் தலைவனுக்கும் இல்லாமல் என் அழகும் வீணாகி கொண்டிருக்கிறது என்பதை தலைவி சொல்லக்கூடிய இந்த காதலை சொல்லக்கூடிய பாடல். ஒரு பெண்ணுக்கு காதல் வந்துவிட்டால் முதலில் கெடுவதென்னவோ தூக்கம்தான். அப்படி காதல் வயப்பட்ட பெண்கள் தங்கள் தூங்காது அடிச்சு போட்டது போல தூங்கும் ஊரை பார்த்து பொறாமைப்படுவதா போல ஆத்திரப்படுவதும் கொஞ்சம் அதிகம்தான். நெய்த நில பெண் காதல் வயப்பட்டு தூக்கம் தொலைந்து நின்ற உணர்வை பதுமனார் என்ற புலவர் மிக அழகாக சொல்லி செல்கின்றார். நல்லென்றோர் யாமம் சொல் அவித்து இனிது அடங்கினரே மாக்கள் முனி இன்று நனந்தலை உலகமும் துஞ்சமும் யார் இன்று துஞ்சனோ என்று சொல்லக்கூடிய பாடல். நள்ளிரவில் நிசப்தம் நிலவுகின்றது. நமது தமது சத்தங்கள் எல்லாம் தொலைந்து மக்கள் தூங்குகின்றனர். அடடே, உலகமே தூங்குகின்றது என்னை தவிர என்று தலைவி புலம்புவதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. அடடா, கால் என் கால் என்று சொன்னது அது பெண்ணுக்குத்தானோ, ஆண் காதல் தாம்பத்தில் தவிர்க்க மாட்டானா என்று எண்ணும் போதும் ஆணுக்கு நாணம் வந்தால் அதை விட அவஸ்தை வேறு இல்லை என்பதை சரியாக குறிஞ்சி நில தலைவன் ஒருவன் வெட்கப்படுகிறான் ஏன் என்று புலவர் தொல் கபிலர் சொல்லி சொல்லுகின்றார். அமிழ்தும் பொதி சென்னா அஞ்ச வந்த வார்த்து இலக்கு அவை எயிற்று சில் அரியை போல பெருகதில் அம் யானே பெற்றாங்கு அரிகதில் அம்ம இவ் ஊரே மருகில் நல்லோர் கணவன் இவன் என பல்லோர் கூற யாமம் நனத்தின் சிறிதே என்று சொல்லக்கூடிய ஒரு பாடல். நன்றாக சிவந்து போன நாக்கு அணி சேர்ந்தது போல அழகான சிறிய பற்கள் குறைவான பேச்சு உள்ள இந்த பெண்ணை தான் அடைந்த போது அந்த ஊரே தன்னை இந்த நல்லவன் தான் இவளின் கணவன் என்று சொல்லும் போது தான் கொஞ்சம் வெட்கப்படுவராக இருப்பார். இந்த நல்ல கொஞ்ச நாள் கோவப்பட்டால் கூட இந்த தலைவன் இந்த பெண்ணு கணவன் என்பதை இந்த ஊர் முழுக்க சொல்வதை கேட்கும் பொழுது தலைவன் வெட்கப்படுவதாக அமைந்துள்ளது. காதலிச்சா கண்ணின் நிறம் மாறுமா? மாறும் தான் என்கின்றார். அனுபவசாலிகள் ஒரு வகையில் நித்திரை இன்றி கண் நிறம் மாறும், அழுது அழுது கண்ணின் நிறம் மாறும், தூ துரத்தி கொண்டு வெயிலில் திரிந்தால் கண்ணின் நிறம் மாறும், அடி வாங்க கூட கண்ணின் நிறம் மாறும். மாசு அற கழுகி யானை போல பெரும்பயல் உழந்த இரும்பினர் துறங்கள் பைதல் ஒரு தலை சேர் நாடன் நோய் தந்தனே தோழி பசலை ஆர்த்தன நம் குவளை அம் கண்ணே என்று சொல்லக்கூடிய ஒரு பாடல். அந்த பாடலினுடைய மிக எளிமையான இந்த பாடலை அழுக்கிற் போக சுத்தமாக கழுவப்பட்ட யானையினை போல பெரும் மழையினால் நிலமெல்லாம் கழுவப்பட்டு சுத்தமான நாட்டைச் சேர்ந்தவன் எனக்கு தந்த காதல் நோயால் கருப்பான என் கண்கள் இப்போது பச்சையாக போய்விட்டது என்கின்றாள். மஞ்சளாக போயிருந்தாலாவது மஞ்ச காமாலை என்று மருந்தில் இருக்கலாம், பசுமைக்கு ஏங்கியதாலோ என்னவோ இவளது கண்கள் பச்சையாகிவிட்டன என்று சொல்லுகிறார். இப்படியே தாம் சொல்லக்கூடிய சில எண்ணற்ற எண்ணங்களையும் வீரதாபத்தின் உச்சத்தில் வரும் சுய கோபங்கள், காதலர்கள் பல்வேறு உணர்வுகளை சங்க இலக்கியங்கள் தொட்டு நிற்கின்றன. எத்தனையோ அற்புதமான செயல்கள் தமிழ் பக்தி மொழி என்பது போல தமிழ் உணர்வுகளின் மொழி என்று சொல்லும் காதலின் சொல்லக்கூடிய அவ்வளவு விஷயங்களையும் இந்த சங்க இலக்கியத்துல சொல்லக்கூடாது. அதே மாதிரி ஒரு குறிஞ்சி அஹ் பாட்டுல தலைவனுடைய சொல்லக்கூடிய பாட்டுல மலை நாடு உன் நாட்டில் சிறு மூங்கிலாவது வேலி உள்ள இடத்தில் வேறிரு பல குலைகள் உடைய பலா மரங்கள் செறிந்திருந்தன.
அப்பக்கத்தில் உள்ள மா பலாமரத்தின் சிறிய கொம்பில் பெரிய பலா தொங்கியது போல இத்தவளை தலைவியனது உயிரானது மிகச் சிறியது. ஆனால் இவள் காம நோயோ பெரியது. அதை அறிந்தவர் யார்? உன்னை தவிர வேறு ஒருவரும் அறிவது ஆகாது. அவளை திருமணம் செய்து கொள்ளும் பருவத்தை உண்டானாகும். அதாவது விரைவில் அவளை திருமணம் செய்து கொள்வாயாக என்று சொல்கிறார். இப்பாடலில் முதல் பொருளாக கொள்ளக்கூடிய மலை பக்கமும் ஒரு சொல்லக்கூடிய பாட்டுல ஒரு பாட்டுன்னு சொல்லக்கூடிய கருத்துக்கள் அந்த பலாப்பழம் போல பெரிதாக இருந்தால் கூட அந்த பலாப்பழத்தை தாங்கி கொண்டிருக்கிற அந்த சின்ன காம்பு எப்படி அந்த பலாப்பழத்தை தாங்கி கொண்டிருக்கிறது, அது போல மிகப்பெரிய காதலை அந்த உயிர் என்ற அந்த சின்ன காம்பு போல உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட தலைவியை, உன்னை நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த தலைவியை நீ மிரவா விரைவாக வந்து அவளை மனைமுடித்துக் கொண்டு இந்த ஊரே மெச்சும்படியாக அவரோடு வாழ்ந்து இந்த இந்த ஊரார்கள் சொன்ன வார்த்தைகளை பொய்யாக்கி உண்மையாலுமே அவளை மனமுடித்து சென்றால் நான் தோழியாகிய நான் மிக சந்தோஷப்படுவேன் என்று அந்த சோழி சொல்லுகிறார். அதுபோல ஒரு பெண்ணின் விரும்பும் ஆடவன் அவளை அடைவதற்கு அவளின் பெற்றோர் ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் அந்த பெண்ணின் வீட்டுக்கு முன்னால் பனை ஓலையில் குதிரை மாதிரி பொம்மை செய்து அதன் மேறி உட்கார்ந்து கொள்ளுவான். ஊரில் எல்லோரும் எல்லாம் அவனை பார்த்து சிரிப்பார்கள். சில பேர் பாவம் என்று நினைப்பார்கள். எப்படியோ ஊர் எல்லாம் தெரிந்துவிடும். அந்த பெண்ணை வேறு யாரும் மனம் முடிக்க மாட்டார்கள். கடைசியில் அவளை அவனுக்கு கட்டி கொடுத்து விடுவார்கள். இந்த பாடலில் தலைவன் தான் அப்படி செய்வேன் என்று சொல்லவில்லை. இருந்தாலும் எப்படியாவது அவளை மணந்து கொள்ள வேண்டும். அப்படி தங்கள் நாங்கள் திருமணம் செய்து கொண்டு ஒன்றாக ஊருக்குள் செல்லும் போது அப்போது இந்த ஊர் உள்ளவர்கள் சொல்லுவார்கள், இவன் கொஞ்சம் விளையாட்டு பிள்ளையாக இருந்தாலும் நல்ல பையன், இவள் ஒரு நல்லவனைத்தான் திருமணம் செய்து கொண்டிருக்கிறாள் என்று சொல்வார்கள். அப்படி சொல்வதை கேட்கும் போது கொஞ்சம் வெட்கமாக அந்த தலைவன் முகம் இருக்கும். துள்ளித்திருந்த வாலிப பையன் காதலியை கைப்பிடித்து என்ன சொல்ல வெல்லாம் செய்தான், இப்படி பா இப்ப பாரு நல்ல பையனா இருக்கிறான் என்று இந்த ஊரு மெச்சும் இந்த நாடு மெச்சும் என்று சொல்லி நல்ல த நல்ல கருத்துக்களை சொல்வதற்கு களம் அமைத்து கொடுத்த நூல்காஞ்சி நேயர்களுக்கும் நூல்காஞ்சினுடைய இருக்க பணியாற்றக்கூடிய அத்தனை நண்பர்களுக்கும் எனது நன்றிகளை வணக்கத்துகளை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். உலகமெங்கும் உலகமெங்கும் உன்னை பார்த்து கொண்டிருக்க ஆசைதான், உலகமெங்கும் உன்னை பார்த்து கொண்டிருக்க ஆசைதான், நீ நிலவோல் பிறந்ததற்கு பதிலாக நிலவாகவே பிறந்திருந்தாள் என்று சொல்லி உன்னை அலங்கரிக்க நகை வாங்கி வந்தேன், உன்னை அலங்கரிக்க நகை வாங்கி வந்தேன், எனக்கா இந்த நகை என்றாய், நகையோ எனக்கா இந்த சிலை என்றது. நன்றி, வணக்கம்.